कुन hey. चाहिँ hey. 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 hey.

உங்க அம்மா சொன்னது மாமிய எது வச்சாலும் கைசி கட்டாது எனது எது இருந்தாலும் அப்பதான் மாமியா

ஒரு வெத்தல ஒரு டப்பா ஒரு போட்டா என்ன ஆகும் என்ன ஆகும் வெந்து ஆமா நாய்க்கு நாக்கு தொங்கற பேருக்கு என்னது நாக்கு தொங்குது தொங்குது புற நாக்கு நாக்கு போச்சு அது கடக்குற மணி ஒரு மணி தென்ன மேல உட்கார் நாக தொங்க ஒழுகுதே

புடிச்சு மாதிரி போன சாப்பிடாங்க நான் பெருமையா நான் அத்த அத்தனை சாப்பிட மாட்டேன்

மா என்ன பண்ண தண்ணி வச்சு கையை வச்சு தரேக

Mm smallozdu